ஒருத்தர் 15 வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு
நான் யார்? Who I am?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
நான் யாரு?
மட்டமான மருமகன்.
Who am I?
மூத்த மருமகன்.
நான் யாரு உனக்கு சொல்லு, நான் யாரு?
புருஷன்.
நான் யார்?
யார் அவன்?
என்னடா விஜயகாந்தால வாழ்ந்தவர்கள் அப்படின்னு பல ஆயிரம் பேரை சொல்லிடலாம். நீங்க அவரால் கெட்டவர் அப்படின்னு ஒருத்தனை கூட விரல் நீட்டி சொல்ல முடியாது. விஜயகாந்தால அவர் கெட்டு போயிட்டாருங்க. கருப்பு எம்ஜிஆர்னு இவங்க சும்மா சொல்லலை.
பிளாஷ்பேக்.
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர் ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குடிச்சு சாக வேண்டியதா.
எனக்கு ரவுடிசியம் தெரியும் தம்பி. அவனையும் போட்டு அவன் வீட்டுல போய் மாலையும் போட்டு போஸ்ட் ஒட்டி அரசியலும் பண்ண தெரியும்.
இப்போ எல்லாரும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? உங்களுக்கு நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம். உண்மையிலேயே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ் தான் போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும். எப்படின்னா, ஏய் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போகிறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
நாங்க வந்து திரையில வந்து பஞ்சு டைலாக் பேசணும்னு பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம் கிடையாது. தரையில சண்டை போட்ட தலைவர் பிரபாகரனை பார்த்து கட்சி ஆரம்பிச்ச கூட்டம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஹிந்தி பேசுற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா? அப்புறம் எதுக்கு இங்க வந்து தட்டண்டிட்டு இருக்க? 1.5 கோடி பேர் இங்க என் வீட்டுல வந்து இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எதுக்கு வேலை செஞ்சுற? என்ன வளர்ந்துட்ட?
காசு கொடுத்து பொருள் வாங்கியிருக்கேன், தேவையில்லாம
என்ன வளர்ந்துட்ட? நீங்க வாங்க வட இந்தியா முழுக்க பாப்போம்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு. அரிசி போல தான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. இந்த ஊருக்காரன் பூரா அவங்கள கோயில வச்சு கும்பிடுவான் சாமி.
தண்ணி அடிக்க போகும்போது சரியா தெரியும், வீடு எங்க இருக்குன்னு தெரியும், எந்த தெரு வழியா போறோம்னு தெரியும், கடை தெரியும், அடிச்சுட்டு திருப்பி போறதுக்கு தெரியாது.
அதுக்கு என்ன கவலைப்படுற? நான் இருக்கேனே, நான் இருக்கேன் தம்பி, நான் இருக்கேனே.
நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட், இந்த பிளாக் பெல்ட் வாங்கினா தூக்கி என்னோட சண்டை போடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதிட்டு கைதிட்டு சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு.
ஏய், நாடு நல்லா இருக்கணுமா? என்னைய நாடு என்னைய தேடு.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
கோழைகளோடு யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்ல. வீரனுக்கு வீரன் அந்த மாதிரி வீரங்க நாங்க. தம்பி,
வாய் மூடு.
4 முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தல்களில் தோற்று, 2 முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று, 5வது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி, என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
ஏங்க என்ன இந்த அடி அடிச்சுட்டு ஒண்ணுமே கண்டுக்காம போறீங்க? ஏதாவது ஒரு ஆஃபுக்கு அது காசு கொடுத்துட்டு போங்க.
இருங்கடா, இன்ஸ்பெக்டர் திருவிழா முடிஞ்சு வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரு.
தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா.
அப்பனா? நீயா எனக்கு அப்பே?
ஒரு 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்ல குடிச்ச தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளக்கார மாதிரி ஆயிருவேன்.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எனக்கு எதிரி எந்த வடிவத்தில் வந்தாலும் எதிர்த்து சண்டை செய்கிற பரம்பரை வீரர்கள். நீ பூச்சாண்டியா?
சுத்தி கருவக்காடு உன்னைய கழுத்தெடுத்து போட்டா கூட ஒரு டெட் பாடியை கண்டுபிடிக்க 2 நாள்.
ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதைத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும்.
என்ன சுத்த? எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்? சரி, உன் சைட்லயும் ஒரு நியாயம் இருக்கு.
எங்க வீட்டு காக்கை சைவ உணவு சாப்பிடாது, சோறு எல்லாம் சத்து சாப்பிடாது, முட்டை தான் வைக்கணும்.
இலைக்கு வா. ஏ, காக்காய்க்கு வச்சிருந்தா சோத்த நீ எடுத்து தின்னுட்டியாம்ல சொல்லுது அது.
ஆமா.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
பஞ்சாப்ல எனக்கு எவ்வளவு உறவினர்கள் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? 80 வயசு பெரியவங்க கூட என்னை வந்து சீமான் நான் தான் கூப்பிடுவாங்க.
நீயே அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரை.
கேரளாவில் கல், புதுச்சேரியில் கல், ஆந்திராவிலே கல், கர்நாடகாவிலே எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கி விற்கப்படுகிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை இருக்க காரணம் என்ன? தெரியல. மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டி எனக்கு சண்டை போச்சு, அதுக்கு ஒரு மரத்தை கொடு.
என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி அது வேற வாய்.
மதுவிலே பீரோ, பிராண்டியோ, விஸ்கியோ, ரம்மோ, ஜின்னோ, ஒயினோ எந்த கருமத்தை குடித்தாலும் போதும் என்று சொல்ல மாட்டான். தன்னிலை மறந்து மயங்கி விழுகிற வரை குடிப்பான்.
இது நார வாய்ங்கிற மாதிரி.
எல்லாரும் சக்கரை தண்ணியில தான் சேனத்தை துவைப்பாங்க. எனக்கு என் தாத்தா வந்து சாராய தண்ணியில தூக்கிட்டான். அன்னைக்கு ஏற்பட்ட பழக்கம்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
பல தடவை சொல்லிட்டேன், கிருஷ்ண பரமாத்மா ஆடு மாடு மேய்ச்சிருக்காருடா, நபிகள் நாயகம் சொல்லலாம் அலைக்கு சொல்ல ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்கடா, இயேசு மேய்ச்சிருக்காங்கடா, என்னடா உனக்கு இவ்வளவு அவமானம் இருக்கு? ஆடு மாடு மேய்ப்பது அவமானம் இல்லடா, அது வருமானமடா, வெகுமானமடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஊர் ஊரா இவ்வளவு சாராயம் வித்துருக்கான்ல, ஏன் கல் வைக்க நீ அனுமதிக்கல?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை, 9 நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா, புளி சாப்பிடுறியா?
நான்லாம் எங்க ஊர்ல சிமிலி விளக்குல மண்ணெண்ணெய் விளக்குல படிச்சவங்க.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிருக்கணும், அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
அதாவது
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா, கம்பு வேணுமா, திணை வேணுமா, சாமை வேணுமா, அரிசி செவ்வரிசி வேணுமா, இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
ஆஹா, போல.
நான் கேட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன்.
பரதேசி.
என்ன பேசுற பண்ண வானே, அங்க வானே, அந்த டாஸ்மார்க் வானே, 10 ரூபா கூட வச்சு விற்கிறானே.
மரியாதை கூட்டி போய்
எல்லாம் கிடைக்கும். பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறிக்கும் கொடுப்பேன்.
10 கிலோ கறி வேணும் பாய்.
கீரை, அந்த கீரை, வல்லார.
போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
ஒரு நாய் ஒருத்தன் செவரேறி குதிக்கிறான். அந்த நாய் பார்த்துருது, பார்த்தே இருக்குது. அவனும் இதை பார்த்தே இருக்கான், அப்படியே பார்த்தே இருக்குது. அவனும் பார்த்தே இருக்கான், ரெண்டு பேரும் பார்த்துருக்கான். மெதுவா பையில இருந்து ஒரு ரொட்டி துண்டை போட்டான். டக்குன்னு ரொட்டியை பிடிக்கல, எவ்வி டக்குன்னு அவன் காயை பிடிச்சி கடிச்சிருச்சு. கதறான், ஏன் நாயை இவ்வளவு நேரம் நல்லா தானே பார்த்துருந்தா.
மறுபடியும் என்ன பிரச்சனை?
பொய் சொல்றான், ஆமக்கறி சாப்பிட்டான். நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன். முத நாள் எனக்கு ஆமக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
இதுவரை இந்த நாட்டை ஆண்டதிலேயே மிக மிக மோசமான முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு நீ படிக்கிறதை பத்தி கவலை இல்லை, நீ குடிச்சியா இல்லையாங்கிறத உங்க அப்பா கவலைப்படுவார்.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு. தம்பி தம்பி ஐடி கார்டு எங்க?
டேய், இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா, எனக்கு போய் என்னடா ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு இருக்க நீ?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இன்னும் கேக்குறானே எனக்கு, உனக்கு என்ன வருமானம் வருது சாப்பிடுறான்னு
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
வெள்ளை மண்டி தானே வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு பெரிய பணக்காரனை எப்படி ஆனேன்னு கேட்டிருக்கணும்ல.
விளங்கும்டா நாரப்பய.
இவ்வளவு பெரிய வீடுகளை கட்டி வாழ்கிறீர்கள், எங்களுக்கு எனக்கு வீடே கிடையாது.
ஏன்னா அரணைக்குள்ள வீடு இருக்குல்ல, அப்புறம் என்ன வீடு இல்லை வீடு இல்லைங்கிறீங்க? ஓ, அண்ணனுக்கு மெட்ராஸ்ல வீடு இல்லை, அதுதான் பிரச்சனை.
கிடையாது, வீடே கிடையாது. யாருமே நம்ப மாட்டாங்க. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை.
இது வரலாற்றின் துயரம்.
காலி பண்ண அடுத்த மாதம்.
ஏன்னா அந்த இசூசுக்காரர் இருக்க இசூசுக்காரு, அது ஏதோ தம்பிங்க தான் சொன்னாங்க 20 லட்சம் ஓவாய் அப்படின்னாங்க. அந்த காரை வித்து விடுங்க கருமத்தை. வீடே இல்லைங்கிறப்ப காரை வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்க?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
காலி பண்ண அடுத்த மாதம்.
இது வரலாற்றின் துயரம்.
நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, என் மனைவி என் பிள்ளைகளை, எனக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம், நாங்கள் பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டில் ஒரு ஓரத்தில் இருந்துருவோம். ஆனால் என் பிள்ளைகள் அந்த வாத்து, அந்த கோழி, அந்த புறா, அந்த இதுகளை எங்க தூக்கிட்டு போறது? நான் எந்த வீட்டில் ஒன்று வச்சாலும் வீடு தர மாட்டான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய துடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்,
வரலாற்றின் துயரம்.
உங்களுக்கு தெரியுமா? இந்த மண்ணில் நான் போராடுகிற காலத்தில் எந்த விடுதியிலும் எனக்கு தங்க இடம் தரலை ஐயா கருணாநிதி ஆட்சியில்.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுங்களா? அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க. என்ன நக்கலா?
இவன் சொல்லுவான், கோடி கோடியா பணம் வருது சீமானுக்கு, வருதுன்னு தெரியுதுல்ல, எங்கிருந்தோ வருதும்பா. எங்கிருந்தோ வருதுன்னு தெரியற என்ன உனக்கு எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? நீ என்ன புலனாய்வு செய்யற? எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, பேசிட்டே இருக்கிறது.
நீங்க அப்படியே மிதக்கிறதுக்கு, பணத்துல மிதக்கிறதுக்கு, இதுக்காக வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அரபு தேசங்கள்ல இருந்து ஒரு ஒரு ரூபா ஒவ்வொரு டாலரா சேமிச்சு அனுப்புறாங்க காசு இங்க வந்து கூத்தடிக்கிறதுக்கு.
நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட், இந்த பிளாக் பெல்ட் வாங்கணும்னா தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டு ஆளா இருப்பான். பயப்படாம நிற்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டும் ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு, ஒரே அடி முடிச்சிருவான். அதுக்கப்புறம் எந்திரிக்க மாட்டான். இது சத்தியமா நான் செஞ்சேன். நான் வென்று கப்போட கோப்பையோட வந்து நிக்கிறேன். எங்க அப்பாவே நம்பல. அப்ப வந்து இங்க பாருங்க, இந்த தடை அடி. இப்ப இன்னொரு தடவை அடிங்க. இப்படி தடுத்தனா தூக்கி அடிக்கலாம். அப்ப தடையே அடி, தடுத்த அதே கையில தடுத்த எப்ப அடிச்சது அப்படின்னு தெரியக்கூடாது. அப்படி அடிச்சது அது ஒரு அளவு. அது
ஏண்டா ஏண்டா வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு மூணை உழைச்சு நிக்கிறீங்க? நம்ம கட்சி மீட்டிங்கு மாநாடு அப்படி இப்படின்னு வந்து ஒரு கோட்டரை போட்டு ஜாலியா தூங்கத்தை விட்டு வேலை வெட்டிக்கு போனாங்களாம். சோத்து தான் சிறப்பு முடா. முதல்ல நம்ம கட்சி ஆபீஸ்க்கு வா. சார் எந்த கட்சி கிழிஞ்சிது போ. என்ன பார்த்ததே இல்லையா? உங்களை நான் ஏன் சார் பார்க்கணும்? தமிழ்நாட்டுல இருந்து என்ன பார்க்கணும்னு சொல்றது அப்போதான் அவன் இந்திக்காரன் சார் தெரியுது. அவன் தமிழ் பேசும்போது எனக்கு தெரியுது அவன் இந்திக்காரன். இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் தலையாட்டி நின்னுந்தேடா. அப்பயே சொல்லிருந்தாங்கடா நான் ஒரு இந்திக்காரன்ட்டு. இவ்வளவு நேரம் பேசிருக்க மாட்டேன்ல, தேவையில்லாம நீ பேச.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.